வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொம்போது சம்மந்தமாக பல பயனுள்ள வீடியோவை வரிசையாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் தூத்துக்குடி மக்களவைத் தொகுதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் எண்ணிக்கை என்ன, அவர்களின் பெயர் என்ன மற்றும் அவர்கள் எந்த கட்சி சார்பாக இந்த தேர்தலில் நிற்கிறார்கள், அவர்களுக்கென்று தேர்தல் ஆணையம் சார்பாக ஒதுக்கப்பட்டுள்ள சின்னம் என்ன அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தூத்துக்குடி தொகுதியை பொறுத்த மட்டில் மொத்தம் நிற்கக்கூடிய வேட்பாளருடைய எண்ணிக்கை முப்பத்தி ஏழு. இதில் முதல் வேட்பாளர் திமுகவை சேர்ந்த கனிமொழி கருணாநிதி, அதாவது திமுக முன்னாள் தலைவர் மற்றும் முன்னாள் மறைந்த முதலமைச்சர் திரு மு கருணாநிதி அவர்களுடைய புதல்வி கனிமொழி அவர்கள் இந்த தொகுதியில் நிற்கிறார். சிவா we Bahujan Samaj party, இவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்டுள்ள சின்னம் யானை சின்னம். மூன்றாவது வேட்பாளர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், பிஜேபி பார்ட்டி, அதாவது பிஜேபி தமிழக பிஜேபி தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தாமரை சின்னத்தில் நிற்கிறார். இந்த தொகுதியை பொறுத்த மட்டில் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் கனிமொழி கருணாநிதி அவர்களும் பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி சார்பாக பிஜேபி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் நிற்கிறாங்க. இது வந்து ஒரு கடுமையான போட்டியுள்ள ஒரு தொகுதி. Gabriel James Fernando, People's Party of India Secular bread துண்டு சின்னத்தில் போட்டியிடுகிறார். கிறிஸ்டன்டைன் ராஜசேகர், நாம் தமிழர் கட்சி, அதாவது கரும்பு விவசாய சின்னம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கியிருக்காங்க. சீமான் அவர்களுடைய அந்த கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அவருடைய வேட்பாளர் பெயர் கிறிஸ்டைன் ராஜசேகர் எஸ். அடுத்து மக்கள் நீதி மய்யம், கமலஹாசன் அவருடைய மக்கள் நீதி மய்யம் சார்பாக ஒதுக்கப்பட்டுள்ள சின்னம் டார்ச் லைட். அவருடைய வேட்பாளர் பெயர் பொன்குமரன் டிபிஎஸ். ஏழாவது வேட்பாளர் Maharajan M, Pragatisheel Samajwadi Party Lohia, சாவி சின்னத்தில் போட்டியிடுகிறார். எட்டாவது வேட்பாளர் Rajakumar Naidu E V S, Tamil Telugu National Party tractor சின்னத்தில் போட்டியிடுகிறார். Rajakumar Pollaiah, Universal Brotherhood Movement, இது வந்து புல்லாங்குழல் சின்னத்தில் போட்டியிடுகிறார். அடுத்த வேட்பாளர் Jayaganesh T, Naam Indiar Party auto சின்னத்தில் போட்டியிடுகிறார். அடுத்த வேட்பாளர் Germanus S, Christian Democratic Front Party கட்சி, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெலிகாப்டர் சின்னத்தில் போட்டியிடுகிறார். ஆண்டோ ஹிலாரி எம் சுயேட்சை வேட்பாளர், ஹெல்மெட் சின்னத்தில் போட்டியிடுகிறார். அமலன் ராஜு பொனிஃபாஸ் ஹெச் சுயேட்சை வேட்பாளர், டைமண்ட் சின்னத்தில் போட்டியிடுகிறார். கணேசன் எம் சுயேட்சை வேட்பாளர், கால்பந்து சின்னத்தில் போட்டியிடுகிறார். குரு கே சுயேட்சை வேட்பாளர், பேனா நிபு சின்னத்தில் போட்டியிடுகிறார். சங்கரலிங்கம் எம் சுயேட்சை வேட்பாளர், காலிஃப்ளவர் சின்னத்தில் போட்டியிடுகிறார். சரவணன் ஜி சுயேட்சை வேட்பாளர், வாட்டர் பாட்டில் சின்னத்தில் போட்டியிடுகிறார். சன்மேன் we சுயேட்சை வேட்பாளர், கிரிக்கெட் மட்டை சின்னத்தில் போட்டியிடுகிறார்.
சிவனேஸ்வரன் ஜே சுயேட்சை வேட்பாளர், பலூன் சின்னத்தில் போட்டியிடுகிறார். சுபாஷினி மாலதி ஆர்சி சுயேட்சை வேட்பாளர், தீப்பெட்டி சின்னத்தில் போட்டியிடுகிறார். செல்வின் பி சுயேட்சை வேட்பாளர், குக்கர் சின்னத்தில் போட்டியிடுகிறார். சென்னை நடராஜன் ஆர் சுயேட்சை வேட்பாளர், கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுகிறார். பாலமுருகன் பி சுயேட்சை வேட்பாளர், தென்னை மரத்தோப்பு சின்னத்தில் போட்டியிடுகிறார். இன்ஜினியர் பிரதீப் கணேஷ் கணேசன் எம்பி சுயேட்சை வேட்பாளர், மோதிர சின்னத்தில் போட்டியிடுகிறார். டாக்டர் புவனேஸ்வரன் எம் சுயேட்சை வேட்பாளர், பரிசுப்பெட்டி சின்னம். பரிசுப்பெட்டி சின்னம் என்பது டிடிவி தினகரன் அவர்களுடைய அமமுக கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ள ஒரு பொதுவான சின்னம். பொன்ராஜ் எஸ் சுயேட்சை வேட்பாளர், தபால் பெட்டி சின்னத்தில் போட்டியிடுகிறார். பொன்னுசாமி எம் சுயேட்சை வேட்பாளர், அன்னாசி பழ சின்னத்தில் போட்டியிடுகிறார். மரகத ராகவ ராஜா ராஜ் டி சுயேட்சை வேட்பாளர், இந்த சின்னத்தில் போட்டியிடுகிறார். ரமேஷ் ஏ சுயேட்சை வேட்பாளர், தொப்பி சின்னத்தில் போட்டியிடுகிறார். ரவிசங்கர் ஜே சுயேட்சை வேட்பாளர், கப்பன் சாசர் சின்னத்தில் போட்டியிடுகிறார். ராமகிருஷ்ணன் எம் சுயேட்சை வேட்பாளர், பானை சின்னத்தில் போட்டியிடுகிறார். ராமகிருஷ்ணன் பி சுயேட்சை வேட்பாளர், கப்பல் சின்னத்தில் போட்டியிடுகிறார். ராஜலிங்கம் எம் சுயேட்சை வேட்பாளர், ஃபோன் சின்னத்தில் போட்டியிடுகிறார். லூர்தஸ் எஸ் சுயேட்சை வேட்பாளர், இந்த சின்னத்தில் போட்டியிடுகிறார். ஜெயராஜ் ஏ சுயேட்சை வேட்பாளர், வாலி சின்னத்தில் போட்டியிடுகிறார். ஜேம்ஸ் ஜி சுயேட்சை வேட்பாளர், மோட்டார் சின்னத்தில், அதாவது தண்ணி இறைக்கக்கூடிய மோட்டார் சின்னத்தில் போட்டியிடுகிறார். ஜாஸ்பர் ஞான மார்டின் ஜி சுயேட்சை வேட்பாளர். இந்த சின்னமே சரியாக தெரில, உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், ஏன்னா ரொம்ப டிம்மாக இருக்குது. இப்போ வந்து தூத்துக்குடி மக்களவைத் தொகுதி சார்பாக நிற்கக்கூடிய மொத்த வேட்பாளர் சம்மந்தமாக அவர்களுடைய பெயர், அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்டுள்ள சின்னம் மற்றும் எந்த கட்சி சுயேட்சை வேட்பாளரை பற்றி முழு தகவலையும் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஏன்னா அவங்களுக்கு தெரிந்தவங்க யாரும் தூத்துக்குடியில் இருக்கலாம். அதனால் மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கு முன்பு இதை வீடியோவை அனைவரிடம் கொண்டு சேர்த்தா இது வந்து அனைவருக்கும் பயன்பெறக்கூடிய ஒரு தகவலாக இருக்கும். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் தொகுதி வேறு தொகுதியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம பிகின் ஸ்கிரீன் சேனல் போய்ட்டு வீடியோ செக்ஷன் போங்க. அங்கே வந்து தொகுதி வாரியாக நாங்கள் இதே போல் வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து எந்த தொகுதியில் இதே போல் தகவல் தேவைப்படுதோ அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் உங்களுக்கு தேவையான தகவலை தெரிந்து கொள்ளலாம். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.